காட்டுமன்னார்குடி அருகே ஓடையில் மூழ்கி உயிரிழந்த 3 சிறுவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீட்டுத் தொகையை 10 லட்சமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்று முதலமைச்சருக்கு விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி அருகே உள்ள கொலக்குடி கிராமத்தைச் சேர்ந்த சிறுவர்கள் ஷேக் அப்துல் ரஹ்மான், முகமது ஹபீல், உபயதுல்லா ஆகியோர் வெள்ளியங்கால் ஓடையில் குளிக்கும் போது வெள்ளத்தில் இழுத்து செல்லப்பட்டு பலியாகியுள்ளனர் என்பதை அறிந்து வேதனைப்படுகிறேன் என்றும், அன்பு குழந்தைகளை இழந்து துக்கத்தில் உளறும் பெற்றோர் உள்ளிட்ட உற்றார் உறவினர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்த சிறுவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்து இருப்பது சற்று ஆறுதல் அளிக்கிறது என்றாலும், இழப்பீட்டுத் தொகையை ரூபாய் 10 லட்சமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்றும், அக்குடும்பத்தினரில் தலா ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்கிட ஆவண செய்ய வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார்.